தேங்கி அண்டத்திமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே, பூங்கழல் கட்டும் பெருமாள், கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரந்தளம், தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்தக் கைவரும் தொண்டன்றி மற்றறியேன், கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதும் அடைக்கலமே. காட்டில் குறத்திப்பிரான் பதத்தே கருத்தைப் புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே, விழிநாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சனறியாச் சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடர்குடுமிக் காலாயுதக் கொடியோன் அருளாய கவசமுண்டு என் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அண்டர்குழாம் துதிக்கும் குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் மாறும் கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கையேடு வந்து இனி என் செய்யுமே. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணங்கெட்ட துட்டனை இடேற்றுவாயே. கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாடப் பிசிதர்தம்வாய் நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. பங்கேறுகன் எனைப் பட்டோலையில் இடப் பண்டுதலை தங்காளில் இட்டது அறிந்திலனோ தனிவேல் எடுத்துப் பொங்கோதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வருமோ எங்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே.